தனுராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இவர்களுக்கு வரிசையாக நடப்பதற்கு இருக்கிறது. என்னென்னா, இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் இவர்களுக்கு நிறைய வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தியது. ஒரு கௌரவத்துக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட நிறைய தனுர் ராசிக்காரர்களுக்கு இருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகு, இப்போ செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் சிம்மத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு அந்த மூமெண்ட்டுங்கிறத இனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ Mars in the tenth house, அதாவது கன்னி ராசியில் செவ்வாய் இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு வருவது, ஒரு திரிகோணத்துக்கு அதிபதி ஒரு கேந்திரத்துக்கு வருவதுங்கிறது பொதுவாகவே தசம கேந்திரத்தில் செவ்வாய் அசுப கிரகம், அதாவது பத்தாம் வீட்டில் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு அப்படின்னு தான் ஜோதிட விதிகளில் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு நாலாம் வீட்டில் இருந்த அந்த சாட்டான் வந்து ஒரு மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் இப்போ சாட்டான் அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு ப்ளஸ்.